நீங்கள் பார்க்குற அந்த உயரமான கட்டிடம் கோட்ஸ் பார்க்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது இந்த இடம்லாம் cantonment area, Bangalore cantonment area. அதுலேருந்து நாங்கள் போகிறோம். எங்கே போகிறோன்னா, என் மனைவி முன்னால் போகிறாங்கல்ல, அந்த ரெட் சாரி, அவங்களுடைய பிறந்த இடத்தை நோக்கி போகிறோம். அப்போல்லாம் இந்த இடத்த நாங்கள் கிராஸ் பண்ணும்போது ரயில்வே ரோடை அப்படியே தாண்டி வந்துடுவோம். இப்போ வந்து மேம்பாலம் கட்டிட்டாங்க. நீங்கள் பார்க்குற ரயில்வே லைன் கொஞ்சம் தூரத்தில் கண்டோன்மெண்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த ரோடு பேர் போஸ் ரோடு. இந்த லெஃப்டில் நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரேசர் டவுன் வரும். இந்த பாலத்தை கடந்து அந்த பக்கம் வரோம். ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இருக்கிறோம். இங்கே ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது, முஸ்லீம் காலேஜு. இந்த ரோடுக்கு பேர் வந்து ஹாரிஸ் ரோடு. அது ரொம்ப ஃபேமஸான ரோடு இது. இந்த இடத்துல தான் அந்த காலேஜ் இருக்குது. என்னென்ன கோர்ஸு என்னங்கிறத போட்டிருக்காங்க. டிகிரி காலேஜு அதெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் இந்த ஹாரிஸ் ரோடை கிராஸ் பண்ணி நேராக போகிறோம். ஒரு காலத்தில், அதாவது 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்த இடம் அப்படியே கொஞ்சம் மாறி போச்சு. ஏன் சுத்தமாக மாறி போச்சு. இந்த வழியாக போய் ரைட்டில் திரும்பணும். நாங்கள் 30 வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் இருந்ததா என்கிறது எனக்கு நினப்பில்லை. ஆனால் சுத்தமாக மாறி போச்சுங்கிறது மட்டும் என் கண்ணுக்கு நல்லா தெரியுது. ஒரு நர்சரி ஸ்கூல். நேராக நாங்கள் வந்து ரைட்டில் திரும்பணும். லெஃப்டில் ஆட்டோ வருது பாருங்கள், அதெல்லாம் பென்சன் டவுன். இப்போ திரும்பிட்டோம். அப்பா என்ன இது இப்படி வளர்ந்துருக்கு கட்டடங்கள்லாம், ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. நான் நினச்சி பார்க்கல இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும்னு. என்ன சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ரைட்டில் இருக்கிற இடம் எல்லாம் Williams town. அதுதான் Williams town. இந்த இடத்துல தான் என் மனைவி பிறந்தா. அவளுக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது எந்த இடம் என்னான்னு. ஏன்னா அவங்களுடைய வீடு வந்து 11th cross. ஆனால் அவருக்கு எந்த இடம் என்னான்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன்னா பயங்கரமாக சேஞ்ச் ஆகிருக்கு. அவளுடைய ஃப்ரெண்டு வீடு இங்கே ஒன்று இருக்குது, அது தெரியல எந்த இடம் என்னான்னு. இவ இந்த இடத்துல பிறந்து வளர்ந்தவ, சுத்தமாக மாறி போனதுனால புரியலை அவளுக்கு. நான் தான் சொன்னேன் இப்படி இந்த இடம் தான்னு. ஏன்னா என்னுடைய மாமனார் ஊராச்சே, எனக்கு தெரியாமலா இருக்கும். நான் சொன்னது கரெக்டாக போச்சு. அவளுடைய ஃப்ரெண்டு வீடு இது.
இது அவளுடைய தெரு, 11th cross. இந்த இடத்துல என் மாமனாரை பற்றி சொல்லணும். ஸ்ரீராம் நாயுடுன்னு கவுன்சிலராக இருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். எந்த அளவுக்கு இந்த தெருவை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அப்போல்லாம் ப்ராடாக இருந்தது. என் மனைவி அவளுடைய பிறந்த வீட்டுக்கு முன்னால் இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா. 30 வருஷத்துக்கு முன்னாலே இந்த வீடை விற்றுட்டாங்க. அப்போ தொகுப்பு வீடாக இருந்தது. இப்போ பயங்கரமாக சேஞ்ச் ஆகி பணம் புழக்கம் அதிகம் ஆகி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க. என்ன ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க தெருவெல்லாம். இதோட Williams town முடியுது. இந்த லெஃப்டில் இருக்கிற இடம்லாம் பேக் சைடு வந்து மிலிட்ரி ஏரியா, கண்டோன்மெண்ட் ஏரியா. இப்போ அந்த கண்டோன்மெண்ட் ஏரியாக்காரங்கெல்லாம் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. 11th, 10th, 9th அதுக்கு மேலே உள்ள பில்டிங்கெல்லாம் நீங்கள் வந்து 3 மாடிக்கு மேலே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், 5 ஃப்ளோருக்கு மேலே கட்டியிருக்காங்க. இன்னும் போக போக ஆக்கிரமிப்பு ஜாஸ்தியாக போச்சு. அது மட்டும் இல்லை, இந்த ஏரியா பூராவும் இப்போ முஸ்லீம்கள் வந்து ஜாஸ்தியாக வந்துட்டாங்க. அப்போ பலதரப்பட்ட மக்கள் இருந்தாங்க. இப்போ அவ்வளவு இல்லை, எல்லாம் முஸ்லீம் தான் ஜாஸ்தி. இங்கே ஒரு பார்க் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம வரோம். இப்போ வந்து அதான் ஒவ்வொரு தெருவை நான் பார்த்துக்கிட்டு வரேன். இது 1லேருந்து 11 தெரு இருக்குது, அவ்வளோதான். வில்லியம்ஸ் டவுனில் 1வது தெருவிலேருந்து 8வது தெரு வரைக்கும் 550 ஸ்கொயர் ஃபீட்டு தான். இந்த 9, 10, 11 720 ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ என்ன விலை விற்கிறாங்கன்னாக்கா, முதல்ல ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் 50 லட்சத்துலேருந்து இருந்தது. இப்போ வந்து பாழடைஞ்ச இடம் சாதாரணமாக கட்டாமல் இருந்தீங்கன்னாக்கா 1 கோடி ரூபா வரைக்கும் ஆஃபர் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, வாங்க அந்த இடத்த காட்டுறேன். அதனுடைய காரணம், அதனால் விலை அதிக அளவு ஏறி போச்சு இந்த இடம். இதை பார்க்குறீங்க, இதெல்லாம் அந்த தெரு தான். அப்படியே பார்க்க இதுலேயே லாஸ்ட்டில் பார்க்குறீங்களா, அதோடு முடிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அந்த ரோடு ஒன்று வரும், ஹாரிசன் ரோடு. நீங்கள் பார்க்குற school middle school, government school. மண்பாண்டம் தொழில் செய்கிறவங்க இங்கே அதிக பேர் இருக்காங்க. இது வந்து ஒரு 5-6 தலைமுறைக்கு மேலே இங்கே அவங்க செஞ்சிட்ருக்காங்க. பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாலேருந்து நான் அந்த இடம்லாம் பார்த்துருக்கேன். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறாலும் விதவிதமாக என்ன வேணாலும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இங்கே பூரா அந்த தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. வில்லியம்ஸ் டவுனு அந்த அளவுக்கு அதிகமாக விலையேறதுக்கு காரணம் இந்த இடம் தான். இது ஒரு ப்ளே கிரவுண்டு. இந்த கிரவுண்டை வந்து மெட்ரோ ஸ்டேஷனாக மாற்ற போகிறாங்க. வில்லியம்ஸ் டவுன்னு பேர் வரப்போகுது. இதனால தான் அந்த இடம் மிக அதிக அளவுக்கு விலை போகுது.